எச்சில் பால் உமக்கு இட்டது யார் என்று சிவபாத இருதயர் கையில இருக்கிற குச்சை எடுத்து ஓச்ச அப்படி ஓங்க கொஞ்சம் கூட பயப்படல. எது 3 வயசு குழந்தை, எனக்கு பால் கொடுத்தவன் அங்க மேல இருக்கிறான் பாருங்க அப்படின்னு ஒத்த விரல்ல காட்டியது. தோருடைய செவியன் இவன் என்றும் பீருடைய பெம்மான் இவன் என்றும் ஏருடைய மலரான் முன்னால் பணிந்து ஏத்துகிற எல்லாம் வல்ல எங்கள் தோணியப்பன் சீர்காழியிலே அமர்ந்திருக்கிற பிரம்மபுரீஸ்வரன் திருநிலை நாயகி அப்படின்னு 3 வயசுல அந்த பிஞ்சு விரல்ல வானத்தை பார்த்து சுட்டி காமிட்டாரே நம்முடைய ஞான சம்பந்தர். அவர் என்று மட்டும் அழவில்லை என்று சொன்னால் நாமெல்லாம் சிரிக்க முடியாது. அந்த மாதிரி நடராஜ பெருமானை நீங்கள் சாதாரணமாக எண்ணிவிட வேண்டாம். எல்லாரும் நடராஜரை வணங்கவே முடியாது, எல்லாரும் இந்த அபிஷேகத்தை பார்க்க முடியாது, எல்லாரும் சிவபுராணம் சொல்ல முடியாது.